வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். மணப்பாறை அருகே கிராமப்புற அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவச கம்ப்யூட்டர் பயிற்சி. கோடை விடுமுறையை பயனுள்ளதாக மாற்றும் வகையில் தனியார் நிறுவனம் முயற்சி. இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே உள்ள முடங்குபட்டியில் அரசு நடுநிலைப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. மிகவும் பின்தங்கிய பகுதியில் உள்ள இப்பள்ளியில் முடங்குபட்டி சுற்றுவட்டாரம் மற்றும் பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்நிலையில் மாணவர்கள் கம்ப்யூட்டர் பயிற்சி பெற போதிய வசதிகள் இல்லாத பட்சத்தில் மாணவர்களுக்கு மணப்பாறை அருகே எடத்தெருவில் உள்ள தனியார் பஞ்சாலை நிர்வாகம் மற்றும் மதுரையைச் சேர்ந்த பெட்கிராட் சுயதொழில் பயிற்சி நிறுவனத்தின் சார்பில் இலவச கம்ப்யூட்டர் பயிற்சி வகுப்புகள் அளிக்கப்பட்டுள்ளது. ஒரு மாதம் நடைபெறும் பயிற்சியில் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பயன்பெற உள்ளனர். இலவச கம்ப்யூட்டர் பயிற்சி வகுப்புகள் அளிக்கப்பட உள்ளது. ஒரு மாதம் நடைபெறும் பயிற்சியில் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பயன்பெற உள்ளனர். பள்ளியில் நடைபெற்ற கம்ப்யூட்டர் பயிற்சி வகுப்பில் தொடக்க விழாவில் தனியார் பஞ்சாலையில் GHCL foundation அலுவலர் சுஜின் குத்துவிளக்கேற்றி மாணவர்களுக்கு கம்ப்யூட்டர் வகுப்பிற்கான கல்வி உபகரணங்களை வழங்கி வகுப்புகளை தொடங்கி வைத்தார். விழாவில் மதுரை பெட்கிராட் பயிற்சி நிறுவன நிர்வாக இயக்குனர் சுப்புராம், தனியார் பஞ்சாலை அதிகாரிகள், பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர். மாணவர்களுக்கு இலவச பயிற்சி அளிக்கும் நிறுவனத்திற்கு பெற்றோர்கள் தங்களது நன்றியை தெரிவித்துக் கொண்டனர். G3 செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.